வன ஜீவராசிகள் மற்றும் வனவளங்கள் பாதுகாப்பு அமைச்சர் சட்டத்தரணி பவித்ரா தேவி வன்னியாராய்ச்சிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைய இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி 1956 கீழ் 13 என்ற அதிவிசேட வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்ட உப ஆவணத்தில் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என குறிப்பிடப்பட்டிருந்த பகுதி நிறைவுக்கு வருவதாக இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு உபப்பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ள பிரதேசத்தை தவிர்ந்த எஞ்சிய பகுதி விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என அடையாளப்படுத்தப்படும் எனவும் அதிவிசேட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதாவது மன்னார் விடத்தல் தீவிலே மிக பரந்த அளவிலே இந்த கண்டல் தாவரங்கள் சிறப்பாக வளர்ந்து காணப்படுகின்றன. 6ஆம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளிவந்திருக்கின்றது. அதில் குறிப்பிட்ட பகுதி வனவள பாதுகாப்பு அமைச்சினுடைய அந்த கட்டுப்பாடு இருந்த சில பகுதிகள் விடுபட்டு ஏனையவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அது யாருக்கு வழங்கப்படுகிறது, ஏன் வழங்கப்படுகிறது, இதற்கான காரணங்கள் என்ன என்று எதுவுமே தெரிவிக்கப்படவில்லை. ஆகவே இது ஒரு மிக முக்கியமான ஒரு இஷ்யூ ஆக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பிரதேசத்தில் இந்த சூழல் சமநிலையை பாதுகாக்கின்ற இந்த கண்டல் தாவரங்கள் உயிரினும் மேலாக பாதுகாக்கப்பட வேண்டும். அதுவும் பொதுமக்களுடைய சில மக்களுடைய காணிகளிலும் அது காணப்படுகின்றது. இந்த கண்டல் தாவரங்களை நாங்கள் முழுமையாக சூழல் சமநிலையை பேணுவதற்காகவும் மீனவர்கள் தங்களுடைய தொழிலை சரியாக சிறப்பாக செய்வதற்கான ஒரு பாதுகாப்பை வழங்குகின்ற மிகச்சிறந்த இயற்கை சூழல், அந்த சூழலை பாதுகாப்பது எங்களுடைய கடமை என்ற வகையில் இந்த விடயத்தில் நாங்கள் எல்லோருமே கூடுதலாக விழிப்புணர்வு கொள்ள வேண்டும்.